ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து நான் பாயா பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஆஃப் கேஜி ஆட்டுக்கால் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இருபது விசில் வைக்கணும். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு இருபது விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பாயா வந்து சூப் டைப்பில் தான் இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் தக்காளி ரெண்டுமே சேர்க்கறதில்ல. மட்டன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து மூணு ஆனியன் எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து வதக்கி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இது வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டை லவங்கம் எதுவும் சேர்க்கல, அதனால் ரெண்டு ஸ்பூன் ஆயில், நாலு லவங்கம், ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை இது கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இது கூட பொடியாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த டைப் பாயா வந்து திக் கிரேவியாக இருக்காது. இது வந்து சூப் டைப்புங்கிறதுனால கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். ஆனால் இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது இது வந்து ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷனாக வந்து இருக்கும். குழந்தைங்கள வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.